நம்ம சேனலை பார்க்க நேருக்கும் வணக்கம் நண்பர்களே. சிவாஜி சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல பராசக்தி படத்தில் நடித்ததுக்கு அப்புறமா அவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு போச்சு அப்படின்றது தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். உலக சினிமாவே இப்படிப்பட்ட ஒரு நடிகரை திரும்பி பார்த்துருக்கு. இன்னைக்கும் சிவாஜி சார் அப்படின்னா நடிகர் திலகம், நடிப்புக்காக பிறந்த ஒருத்தர் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. அவர் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வளர்ந்துருக்காரு இல்லையா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாரு? சிவாஜி சார் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நாடகத்தில் இருந்தாருன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இவர் நாடகத்தில் இருக்கும்போது சரி, முத முதல்ல சிவாஜி சார் நாடகம் ஏற்றப்படும் போதும் சரி, எந்தெந்த கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருந்திருப்பாரு, அவர் அப்போ எப்படிப்பட்ட நிலைமையில இருந்திருப்பாருன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜி சார் முதல் முதல்ல நடித்த வேடம் பெண் வேடம் அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நாடகத்தில் பல வேடங்கள் நடித்து அதுக்கப்புறம் தான் சினிமாவுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சிவாஜி சார் ஒரு பெண் வேடம் மட்டும் போடலை, கிட்டத்தட்ட நான்கு பெண் வேடம் போட்டிருக்காரு.
ஆத்தாடி, இம்புட்டு கேள்வி ஒரே திரியா கேட்டா எப்படி பதில் சொல்றது?
இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் சிவாஜி சார் போட்ட அந்த நான்கு பெண் வேடங்கள் என்னென்னன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். முதன் முதல்ல சிவாஜி சார் போட்ட பெண் வேடம் என்ன அப்படின்னா, மனோகரா நாடகத்துல பத்மாவதி வேடம். இந்த வேடத்துல சிவாஜி சார் நடிக்கும்போது அவருக்கு வயது பதினாலுல இருந்து பதினைந்து தான் இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த வேடத்துல சிவாஜி சார் பெண் குரல்ல பேசி நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய விஷயம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பதினாலு பதினஞ்சு வயசுல ஒரு பெண் மாதிரியும் நடிச்சிருக்காரு, அதுவும் பெண் குரல்லையே பேசி நடிச்சிருக்காரு அப்படின்றது தான் மிகப்பெரிய விஷயம். முதல் முதல்ல சிவாஜி சார் போட்ட வேடம் பத்மாவதி வேடம். அதுக்கப்புறம் இரண்டாவதா எந்த வேடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதே பத்மாவதி வேடம் தான். ஆனா ஒரு சின்ன change, K R Ramasamy, so நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நடிகர், அவர் வந்து மனோகரன் தான் ஒரு டைம் நாடகம் ஏற்றப்படும் போது நடிச்சாரு. அந்த நாடகத்துல சிவாஜி சார் பத்மாவதியை நடிச்சிருக்காரு. இப்போ இந்த நாடகத்துல வந்து ஆல்ரெடியே முதல்ல வந்து பத்மாவதியை நடிச்சதுனால திரும்பவும் சிவாஜி சாரை வச்சே வந்து இந்த நாடகத்துல பத்மாவதியை நடிக்க வச்சிருக்காங்க. ஆனா மனோகரன் தான் கே ஆர் ராமசாமி பண்ணியிருக்காரு. இப்போ சிவாஜி சார் இந்த டைம் பத்மாவதியை நடிக்கும்போது அதை பார்த்த நாடக எழுத்தாளர் டி கே சண்முகம் சூப்பரா இந்த பெண்மணி நடிச்சிருக்காங்க, இவங்க யார் அப்படின்றத பாருங்க, நம்ம அடுத்த நாடகத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா பார்த்தா அது வேற யாரும் இல்லையா, சிவாஜி சார் தான். சிவாஜி சாரை வந்து கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. அதை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாராம். ஓகேவா? இப்போ ரெண்டாவதும் பத்மாவதி வேடம் தான் சிவாஜி சார் போட்டிருக்காரு. அதுக்கடுத்து மூன்றாவது எந்த வேடம் போட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணா ஓரிரவு நாடகம் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகத்தை எழுதுறாரு. யாருக்காக அப்படின்னா கே ஆர் ராமசாமிக்காக எழுதுறாரு. ஸோ இந்த நாடகத்துல சிவாஜி சாருக்கு ஒரு பெண் வேடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது எந்த வேடம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக குறிப்பிடப்படலை. ஆனால் கே ஆர் ராமசாமிக்காக எழுதப்பட்ட ஒரு அந்த ஓரிரவு நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாடகத்துல சிவாஜி சாருக்கு ஒரு பெண் வேடம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை ஏற்றும் சிவாஜி சார் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபைனலாக நான்காவதாக பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் திண்டுக்கல்ல ஒரு நாடகம் நடிக்கிறாரு. அந்த நாடகத்துல நூர்ஜஹான் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு.
எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவங்களுடைய கதாபாத்திரத்தில் சிவாஜி சார் அப்போ நடிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே காமனாக சொல்கிறது வந்து ஒரு பெண் வேடம் தான் சொல்லுவாங்க இல்லையா? நிறைய நியூஸ் சேனலில் பார்த்துருக்கோம், நிறைய பேருமே அதை தான் வந்து சொல்லுவாங்க. பட் அது இல்லை, சிவாஜி சார் பெண் வேடங்கள் நடிச்சிருக்காரு அப்படின்றத எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த நிறைய பேருக்கு சொல்லுன்றதுக்காக இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். இந்த ஒரு கருத்தை பற்றியும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.